அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த அருமையான நாளுக்காக, இந்த வேளைக்காக சமூகத்திலே வருகின்றோம். இதே போல ஒரு நாளிலே எங்களுக்காக நீர் சிலுவையிலே அடிக்கப்பட்டீர் என்பதை நினைவு கூறும் வண்ணமாக இந்த நாளானது எங்களுக்கு தவணையின் காலங்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் அந்த தவணையின் காலங்களை நாங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள உம்முடைய சிலுவையை நாங்கள் நோக்கி பார்த்து எங்களுடைய பாவத்திலிருந்து நாங்கள் விடுதலை பெற ஆண்டவர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கின்றோம். இப்பொழுதும் நாங்கள் தியானிக்க இருக்கின்ற வேத வசனங்கள் மூலமாக எங்களுடைய இருதயத்தில் நீர் பேசும்படியாக ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
தியானத்திற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் லூக்கா 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். லூக்கா 9:23.
பின்பு அவர் எல்லாரையும் நோக்கி, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்.
ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். இன்றைய நாளானது லெந்து நாட்களின் முதலாம் நாள். லெந்து நாள் என்பது ஞாயிற்றுக்கிழமை நீங்களாக 40 நாட்கள் நமக்கு கிருபையின் காலங்களாக அது கொடுக்கப்படுகிறது. 40 நாட்கள் உபவாச நாட்கள். இந்த உபவாச நாட்களிலே நாம் அநேக காரியங்களை நாம் பின்பற்றுவோம். வீட்டிலே அசைவ உணவுகளை நாம் சாப்பிடுவதில்லை. ஆடம்பரமாக நாம் ஆபரணங்கள் அணிந்து வெளியிடங்களுக்கு செல்வதில்லை. திருமண காரியங்கள் ஒழுங்கு செய்யப்படுவதில்லை. இப்படி பல காரியங்களை நாம் இந்த 40 நாட்கள் நாம் பின்பற்றுவது உண்டு. 40 நாட்கள் முடிந்த பின்பு ஈஸ்டர் பண்டிகைக்கு பின்பதாக தான் எல்லா விதமான காரியங்களையும், திருமண காரியங்கள் ஒழுங்கு செய்யப்படுவது போன்ற காரியங்கள் திருச்சபையிலே நடைபெறுவது உண்டு. இந்த நாட்கள் நமக்கு தவணையின் காலங்களாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஆண்டவர் நமக்கு கிருபையாக இந்த நாட்களை நமக்கு தவணையின் காலங்களாக கொடுக்கிறார். அநேகர் இந்த நாட்களிலே இல்லாமல் காணப்பட்டாலும் கூட பலவிதமான காரியங்களிலே அவர்கள் இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்றாலும் கூட ஆண்டவர் நம்மை இந்த உலகத்திலே வைத்து நம்மை பாதுகாத்து இந்த நாட்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே இதை நம் தவணையின் காலங்களாக நமக்கு கொடுக்கப்பட்ட நாட்களாக நாம் எண்ணி ஆண்டவரை நாம் நோக்கி பார்ப்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது.
ஆகவே நாம் முதலாவது என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தன்னைத்தான் வெறுக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லப்படுகிறது. ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து, தன்னைத்தான் வெறுத்து என்று வேதம் சொல்லுகிறது. நம்மை நாம் வெறுக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. வெறுப்பு என்றால் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, வெறுப்பு என்பது மற்றவர்கள் நமக்கு எதிராக பலவிதமான காரியங்களை சொல்லும் பொழுது, நம்மை குறித்து மற்றவர்களிடத்திலே சொல்லும் பொழுது நம்மளுடைய அவர்கள் மேலே நமக்கு வெறுப்பு காணப்படுகிறது. இது மனுஷனுடைய சுபாவமாக இருக்கிறது. நாம் மற்றவர்களிடத்திலே வெறுப்பாக சில காரியங்களிலே நாம் நடந்து கொள்வது உண்டு. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், மற்றவர்களிடத்திலே நீ வெறுப்பை காட்டக்கூடாது, அவர்களிடத்திலே நீ அன்பு செலுத்த வேண்டும், மன்னிக்க வேண்டும் என்று பலவிதமான காரியங்களை நமக்கு வேதத்திலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நம்மை நாம் வெறுக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. எதையெல்லாம் வெறுக்க வேண்டும் என்று சொன்னால், நம்மிடத்திலே காணப்படுகின்ற மேட்டிமை, அகந்தை, வீணான பெருமை, ஆடம்பரம், அதிகமான படிப்பு, இவற்றையெல்லாம் மாயை என்று நமக்கு வேதம் திட்டவட்டமாக சொல்கிறது. எல்லாம் மாயை என்று வேதம் நமக்கு திட்டவட்டமாக நமக்கு போதிக்கின்றன. காரணம், இந்த உலகத்திலே நாம் மாயையாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நமக்குள்ளே இருப்பதான இந்த விதமான பெருமைகளையும் இந்த விதமான மேட்டிமைகளையும் நாம் நம்மை விட்டு நாம் களைந்து ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும் என்று நமக்கு திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது. நமக்கு அருகாமையில் இருக்கின்ற அந்த காயல்பட்டினம் என்ற ஊரிலே ஒரு மனிதர் இருந்தார். அவர் ஒரு வண்டியினுடைய டிரைவர் மற்றும் அவர் சொந்த வண்டி வைத்திருப்பவர். ஆகவே அவரே தான் அந்த வண்டியை ஓட்டுகிறவர். அவர் ஆள் பார்த்தால் மிகவும் திடகாத்திரமாக, எந்த விதமான குறைவும் இல்லாமல் அவ்வளவு நேர்த்தியாக அந்த அளவிற்கு உடம்பு மற்றும் வளர்த்தி எல்லாம் சரியாக இருக்கும், பயங்கரமாக இருப்பார் ஆள். அந்த இடத்துல பேசும் பொழுது அவ்வளவு தெளிவாக பேசுவார். அவர் பேசினால் மற்றவர்களெல்லாம் அமைதியாக இருப்பார்கள். அந்த அளவிற்கு அவருடைய தோற்றமானது காணப்படும். சில மாதங்களுக்கு முன்பு வயிற்றிலே ஒரு வலி ஏற்படுகிறது என்று யோசித்து அவர் மருத்துவமனையிலே அவர் பரிசோதனையை மேற்கொண்டார். அப்பொழுது மருத்துவமனையில் உள்ள டாக்டர்கள் அதை ஸ்கேன் செய்து பார்த்தார்கள். ஸ்கேன் செய்து பார்க்கும் பொழுது அந்த வயிற்றிலே ஒரு கட்டி ஒன்று இருப்பதை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். அந்த கட்டியை அகற்றிவிட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி சென்னையிலே உள்ள மிகப்பெரிய ஒரு மருத்துவமனையிலே அந்த கட்டியை சோதனை செய்வதற்கு, உள்ளே என்ன கட்டி இருக்கிறது என்று சோதனை செய்வதற்கு முற்பட்ட போது அது வயிற்றிலே உள்ள, அதாவது வயிற்றுக்கும் நம்முடைய கிட்னி இருக்கிற இடத்திற்கும் அருகாமையில் உள்ள ஒரு கட்டி, ஆகவே அது கேன்சர் கட்டி என்று கண்டுபிடிக்கப்பட்டது. கிட்னிக்கு அருகாமையில் வயிற்றிலே குடலை ஒட்டி காணப்படுகின்றதான அந்த கட்டி, இதை எப்படி அகற்றுவது என்று யோசித்து அநேக மருத்துவர்கள் அதனை ஆராய்ச்சி செய்து ஆபரேஷனுக்கு பல லட்சம் ரூபாய் நிர்ணயித்து அங்கே ஆபரேஷன் செய்யப்பட்டது. ஏனென்றால் அவருடைய மனைவி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டிலே வேலை பார்க்கிறவர்கள், போலீஸாக இருக்கிறவர்கள் அவர்கள். ஆகவே ஆபரேஷன் செய்து விட வேண்டும் என்று ஆபரேஷன் நடைபெற்றது. வயிற்றை கிழித்து உள்ளே அந்த கட்டியை பார்த்து அந்த கட்டியை மெதுவாக அகற்றினார்கள். மீண்டுமாக ஸ்டிச்சிங் செய்து சில நாட்கள் மருத்துவமனையிலே வைத்து, இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆகவே நீங்கள் செல்லலாம் என்று அனுப்பி வைத்தார். மீண்டுமாக வீட்டிற்கு வந்து அவர் நன்றாக ஓய்வு எடுத்துக்கொண்டார். பின்பு வெளியிலே கொஞ்சம் வர ஆரம்பித்தார். இப்பொழுது சில நாட்களுக்கு முன்பு மீண்டுமாக அந்த இடத்திலே வலி ஏற்பட்டது. மீண்டுமாக அதே சென்னையில் உள்ள மருத்துவமனையிலே சோதனை செய்த பொழுது அது அதற்கு அருகாமையிலே இன்னொரு கட்டி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மீண்டுமாக அதை ஆபரேஷன் செய்து எடுத்துவிட வேண்டும், ஏனென்றால் நாம் இரண்டாவது ஒரு கட்டியை நாம் பார்த்து விட்டோம், அது மற்ற இடங்களுக்கு பரவாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக கண்டிப்பாக அதை எடுத்துவிட வேண்டும் என்று சொன்னதன் காரணமாக மீண்டுமாக ஆபரேஷனுக்கு சம்மதித்து ஆபரேஷன் நடைபெற்றது. மீண்டுமாக வயிற்றை கிழித்து உள்ளே இருக்கின்ற, அதாவது முதுகு பக்கத்தில் உள்ள இடத்திலே இருக்கின்ற அந்த கட்டியை அகற்றுவதற்கு அவர்கள் பிரயாசப்பட்டார்கள். ஆனால் அந்த இடத்திலே இருக்கின்ற அந்த கட்டியை அகற்றுவதற்கு முடியவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், அந்த கட்டியை அகற்ற முடியாத இடத்திலே அது காணப்படுகிறது என்பதன் காரணமாக அந்த கட்டியை அப்படியே வைத்துவிட்டு மீண்டுமாக உடலை அந்த வயிற்றை கிழித்ததை தைத்துவிட்டு இந்த கட்டியை அகற்ற முடியாது, ஓரளவு பரவாமல் நாம் தடுக்கலாம், அதுவும் பூரணமாக சொல்ல முடியாது. ஆகவே நீங்கள் ஒரு ஊசி 1.25 லட்சம் ரூபாய், மாதத்திற்கு 2 தடவை அந்த ஊசியை நீங்கள் போட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் சொல்லி அனுப்பி நீங்கள் சென்று வாருங்கள் என்று அனுப்பிவிட்டார்கள். அவ்வளவு தடகாத்திரமாக இருந்த அந்த மனிதன் இப்பொழுது பார்ப்பதற்கு அடையாளம் தெரியாத அளவிற்கு அவர் காணப்படுகிறார். அது மட்டுமல்ல, அவர் எப்பொழுது இறந்து விடுவார் என்று சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவர் இருந்து கொண்டிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. இந்த உலகத்திலே எல்லா விதமான காரியங்களும் மாயையாக காணப்படுகிறது. பின்னால் தான் எல்லாம் முடியும் என்று எந்த மனிதனும் சொல்ல முடியாது. காரணம், அவன் இந்த உலகத்திலே ஆண்டவர் அனுப்பி வைத்ததன் நோக்கத்தை அவன் மறந்து அவன் மற்ற வழிகளை நோக்கி அவன் பின்பற்றி தன்னுடைய வாழ்க்கையை அவன் அழித்துக் கொண்டிருக்கிறான் என்று நாம் பார்க்கின்றோம். நாம் இன்றைய நாளிலே நம்மை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்பட்டதான காரியங்களை நாம் இந்த உலகத்திலே பூரணமாய் நாம் செய்கின்றோமா என்று நாம் யோசிக்க வேண்டும். இந்த 2 நாட்கள் நமக்கு எதற்கு கொடுக்கப்படுகிறது? மற்றவர்களுக்கு ஆண்டவரை பற்றின அன்பை, தியாகத்தை நாம் மற்றவர்களிடத்திலே பகிர்ந்து சொல்லி அவர்களையும் நாம் நம் ஆண்டவருடைய சிலுவை அண்டைக்கு எடுத்துக்கொள்வதற்காக நாம் பயன்படுத்த வேண்டும் என்று இந்த நாட்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் திட்டமும் தெளிவுமாக நமக்கு சொல்கிறார். இரண்டாவது, என்னை பின்பற்ற கடவன். ஆண்டவரை நாம் பின்பற்ற வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அவர் மற்றவர்களுக்கு அன்பை போதிக்கின்றவராக காணப்பட்டார். 32.5 ஆண்டுகள் அவர் ஊழியம் செய்தார். அப்பொழுது பேதுரு என்பவனை சந்தித்தார்.
பேதுரு என்பவர் மீன்களை பிடித்து ஒரு மீன் கடலிலே போய் படகிலே சென்று மீனை பிடிக்கின்றவராக இருந்த பேதுருவை ஆண்டவர் என் பின்னே வா என்று சொல்லும் பொழுது பேதுரு அந்த படகையும் வலையையும் விட்டுவிட்டு ஆண்டவருக்கு பின் சென்றான் என்று நாம் வேதத்திலே நாம் பார்க்கின்றோம். இன்றைய நாட்களிலே இதே போல ஒரு நேரத்திலே ஆண்டவர் நம்மை பார்த்து என்னை பின்பற்றி வா என்று சொன்னால் நாம் நம்முடைய காரியங்களை எல்லாம் விட்டுவிட்டு நாம் ஆண்டவரை நோக்கி பின் செல்கின்றவர்களாக நாம் காணப்படுவோமா என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆகவே ஆண்டவரை நாம் நோக்கி பார்க்க வேண்டும், ஆண்டவருக்கு பின் செல்ல வேண்டும், ஆண்டவருடைய போதித்த அந்த நல் வார்த்தைகளை நாம் பின்பற்ற வேண்டும், மற்றவர்களிடத்திலே நாம் அன்போடு காணப்பட வேண்டும், மற்றவர்களை மன்னிக்கின்றவர்களாக காணப்பட வேண்டும் என்ற போதனைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த போதனைகளை நாம் பின்பற்றுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று இந்த நாட்களிலே ஆண்டவர் திட்டமும் தெளிவுமாக நமக்கு சொல்லுகின்றார். அதுபோல ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றதான 10 கட்டளைகளை நாம் பின்பற்றுகிறோமா? நாம் ஒவ்வொரு நாட்களிலும் நற்கருணை ஆராதனையிலே நாம் பார்க்கும் பொழுது, அந்த கற்பனைகளை நாம் வாசிக்கும் பொழுது நாம் பின்பற்றுகிறோம் பின்பற்றுகிறோம் என்று நாம் மறுமொழியாக சொன்னால் கூட அந்த கற்பனைகளை நாம் பின்பற்றுவதில்லை. அந்த நேரத்திலே நாம் வாசித்து அதற்கு மறுமொழி சொல்லிவிட்டு நாம் சென்று விடுகிறோமே தவிர அந்த கற்பனைகளை நாம் பின்பற்றுகிறோமா என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆகவே நம்முடைய இருதயம் ஆண்டவரை பின்பற்றுகின்ற இருதயமாக நாம் காணப்பட வேண்டும். ஆண்டவரை நோக்கி நாம் வேண்டுதல் செய்யும் பொழுது ஆண்டவர் நம்முடைய உள்ளத்திலே அவர் வருகிறவராக காணப்படுகின்றார். அப்படி வரும் பொழுது நம்முடைய இருதயத்தில் உள்ள எல்லா விதமான கேடுபாடுகளும் அது வெளியே சென்று ஆண்டவருடைய அன்பை நம்முடைய உள்ளம் பெற்றுக்கொள்கின்றவராக காணப்படுகிறது. ஆகவே இந்த நாட்களிலே நாம் ஆண்டவரை பின்பற்றி நம்முடைய இருதயத்திலே நாம் அவருடைய அன்பை தரித்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது காரியம், மல்கியா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது வாசியுங்கள். மல்கியா 1:9.
இப்போதும் தேவனுடைய சமூகத்தை நோக்கி கெஞ்சுங்கள், அப்பொழுது நம்மேல் இறங்குவார். இது உங்களாலே வந்த காரியம், அவர் உங்களை அங்கீகரிப்பாரோ என்று சேனைகளின் கர்த்தர் கேட்கிறார்.
இந்த நாட்களிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? இப்பொழுதும் தேவனுடைய சமூகத்தை நோக்கி கெஞ்சுங்கள், அப்பொழுது நம்மேல் இறங்குவார் என்று வேதம் சொல்கிறது. நாம் ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி நாம் கெஞ்ச வேண்டும்.
இந்த நாட்களை நாம் பயன்படுத்திக் கொள்வதற்கு, ஆண்டவரே நான் ஒரு பாவி, என்னுடைய பாவத்தை மன்னியும், என்னுடைய அக்கிரமத்தை மன்னியும் என்று சொல்லி நாம் ஆண்டவரை நோக்கி நாம் கெஞ்ச வேண்டும் என்று நமக்கு வேதம் திட்டமும் தெளிவுமாக நமக்கு சொல்கிறது. நம்முடைய அக்கிரமங்களை, பாவங்களை அவர் சந்நிதியில் மாயமாய் மறைத்து கொள்ளாமல் என்று நாம் வாசிக்கும் அனுதினமும் நம்ம அந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைகளை நாம் வாசிக்கும் பொழுது அவற்றை வாசித்து கொண்டிருக்கிறோம். அதுபோல நம்முடைய அக்கிரமங்களையும் பாவங்களையும் அவர் சந்நிதியில் நாம் மறைத்து கொள்ள வேண்டும். அவரிடத்திலே அறிக்கையிட வேண்டும். மறைக்காமல் நாம் அறிக்கையிட வேண்டும் என்று நமக்கு வேதம் சொல்லுகிறது. இந்த நாட்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அநேகர் இந்த நாட்களிலே இந்த உலகத்தை விட்டு இல்லாமல் போனாலும் கூட ஆண்டவர் கிருபையாக நமக்கு இந்த காலங்களை கொடுத்திருக்கின்றார். தூத்துக்குடியிலே ஒரு எட்டயபுரம் செல்கின்ற ரோட்டிலே ராயல் மருத்துவமனை என்ற ஒரு மருத்துவமனை இருக்கிறது. என்னுடைய தாயாருக்கு அங்கே தான் இந்த இடுப்பு எலும்பு உடைந்து சிகிச்சை பெறப்பட்டது. அந்த மருத்துவமனைக்கு எதிரிலே ஒரு ஒர்க்ஷாப் ஒன்று உண்டு. ஜோதி ஸ்பிரிங் என்று ஒரு ஒர்க்ஷாப் உண்டு. அதிலே ரமேஷ் என்ற ஒரு மனிதர் உண்டு. வயது 39 அல்லது 42 இந்த வயதுக்குள்ளாக அவர் இருப்பார். ஆரம்பத்திலே அவர் கோவில்பட்டியை சார்ந்தவர். ஆரம்பத்திலே அவர் எழுத படிக்க அந்த அளவுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு உள்ள மனிதன்தான். இருந்தாலும் ஒரு ஒர்க் ஷாப்பிலே அவர் வேலையை பார்த்து இந்த வேன்களுக்கு, வேன் மட்டுமல்ல எல்லா விதமான பெரிய பெரிய வாகனங்களுக்கு அந்த ஸ்ப்ரிங் என்று சொல்வார்கள், பட்டை, அந்த பட்டையை விரப்பு அடிக்கக்கூடிய அந்த வேலையை செய்வார். சாதாரணமாக வேன்களுக்கெல்லாம் ஒரு கெட்டு, அதாவது ஒன் சைடு மொத்தம் 4 இருக்குது, 4ல் ஒன்றை இறக்கி விரப்படித்து ஏற்றுவதற்கு ஒரு கெட்டுக்கு 1000 ரூபாய் அவர் கேட்பார். இப்பொழுது 1200 ரூபாய் ஆகிவிட்டது. 4 கெட்டுக்கு நீங்கள் கணக்கு பார்த்துக் கொள்ளுங்கள், 4800 ரூபாய் கூலி மாத்திரமே அவர் போடுவார். இது சிறிய வாகனங்களுக்கு. பெரிய லாரி போன்ற வாகனங்களுக்கு ஏகப்பட்ட கனமான பட்டைகள் தான் அதில் காணப்படும். ஏனென்றால் அவ்வளவு வெயிட்டான லோடுகளை ஏற்றுவதற்கு இந்த பட்டையை விரப்படித்து ஏற்றினால்தான் அந்த வெயிட்டை அது தாங்கக்கூடிய சக்தியை அது பெறும். சிறிய வாகனங்களுக்கு கையாலேயே தான் அடிப்பார்கள். பெரிய வாகனங்களுக்கு அதற்கென்று ஒரு மிஷின் உண்டு. அந்த மிஷினை காலை வைத்து அடித்தால் அது ஆட்டோமேட்டிக்காக அப்படி வந்து அந்த பட்டையை விரப்பு தட்டிக்கொண்டே இருக்கும். அந்த மிஷின் அந்த ஒர்க் ஷாப் போன்ற இடங்களை அவர் ஆரம்பத்தில் வேலை செய்து அதன் மூலமாக சம்பாதித்து வாங்கின அந்த இடங்கள், அதற்கு எதிர்த்தாற் போல நிறைய இடங்களை வாங்கிவிட்டார். இன்று பல கோடி ரூபாய்க்கு அவர் அதிபதியாக காணப்படுகிறார். சில நாட்களுக்கு முன்பு அவருக்கு நெஞ்சிலே ஒரு வலி ஏற்பட்டது. தூத்துக்குடி இலிருந்து அவர் மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையிலே அவர் சோதனை செய்ய வேண்டும் என்று அவர் அங்கே சோதனை செய்வதற்காக டாக்டரிடத்தில் சென்றார். அப்பொழுது அங்கே அந்த உடம்பை பரிசோதித்த டாக்டர்கள் 4 இடங்களிலே, அது நிறைய இடங்களிலே அடைப்பு இருக்கிறது, ஆகவே நீங்கள் ஸ்டட்டு பொருத்தி கொள்ள வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். உடனடியாக ஆபரேஷன் நடைபெற்று 4 இடங்களிலே ஸ்டட்டு பொருத்தப்பட்டது. அவர் செய்த வேலை பட்டை அடிப்பது. ஒரு பட்டை என்ன வெயிட் இருக்குன்னு அதை தூக்குனா தான் தெரியும், அந்த அளவுக்கு வெயிட் உண்டு. அந்த வெயிட்டை தூக்கி கொண்டு அவர் தட்ட வேண்டும். தட்டும்பொழுது இந்த கையில் தான் பிடிக்கும், இந்த நெஞ்சு பகுதியில் தான் பிடிக்கும். ஆகவே அந்த வேலையை செய்ய முடியாத ஒரு நிலை. அவருக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர் வேலை செய்கிறார்கள். ஆகவே அவர்களை வைத்து இப்படி அடிக்க வேண்டும், அப்படி அடி, இப்படி அடி என்று சொல்லி அவர் ஒவ்வொரு வாகனத்திற்கும் அவர் அந்த வேலையை செய்து கொண்டிருந்தார். மீண்டுமாக ஒரு நாள் அவரிடத்திலே நெஞ்சிலே வலி ஏற்பட்டது. மீண்டுமாக மீனாட்சி மிஷன் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டார். மீண்டுமாக 4 இடங்களிலே அடைப்பு இருக்கிறது என்று சொல்லி மீண்டுமாக 4 ஸ்டட்டு அவர்களுடைய உடம்பிலே வைக்கப்பட்டது. அதிக அளவு வெயிட்டை தூக்கக்கூடாது, நீங்கள் வெயிட்டை தூக்கக்கூடாது, சாதாரணமாக தான் நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். இருந்தாலும் கூட சில வேலைகளை செய்வார், மற்ற வேலைகளை மற்ற ஆட்களை வைத்து அவர் வேலை பார்த்து கொண்டிருந்தார். ஒரே ஒரு மகளுக்கு திருமணமாகி கொடுக்கப்பட்டது. இன்னொரு பெண் கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிறாள். இன்னொரு பையன் 6ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் மீண்டுமாக காலையிலிருந்து நெஞ்சு பகுதியிலே காந்தல் ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கிறது. இதற்கிடையிலே அடிக்கடி சோதனை செய்வதற்கு மீனாட்சி மிஷன் மருத்துவமனைக்கு சென்று வர வேண்டும், மாத்திரைகளை சாப்பிட வேண்டும் போன்ற காரியங்களுக்கு சென்று வந்தாலும் கூட மீண்டுமாக இது ஏற்பட்டதன் காரணமாக அவர் அதற்கு முன்பதாக தனக்கு முதலாவது மகளுடைய கணவனிடத்திலே இந்த மாதிரி இந்தந்த இடத்திலெல்லாம் இவ்வளவு இருக்கிறது, பேங்கிலே நான் இவ்வளவு பணம் போட்டு வைத்திருக்கின்றேன், இந்த இடங்கள்லாம் நமக்கு உள்ளது, இதிலிருந்து இவ்வளவு வாடகை வருகிறது, ஆகவே நான் எனக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று தன்னுடைய மருமகனிடத்திலே அவர் சொல்லியிருந்தார்.
சொல்லி 3 மாதங்களுக்குள்ளாக இந்த மாதிரி நெஞ்சு காந்தல் ஏற்பட்டு விட்டது. ஆனால் அவர் மருத்துவமனைக்கு செல்லவில்லை. தன்னுடைய ஒர்க்ஷாப்பிலே இருந்து நேரத்தை போக்கிக் கொண்டார். இரவிலே இப்படி இருக்கிறதே என்று சொல்லி அவர் நன்றாக சாராயம் குடிக்கக்கூடிய மனிதர், ஆனால் அதையெல்லாம் நிறுத்திவிட்டார். மீண்டுமாக இப்படி இருக்கிறதே என்று சொல்லி அவர் நன்றாக சாராயம் குடித்துவிட்டு மீண்டுமாக வீட்டுக்கு சென்றார். அங்கே சாப்பிட்டு விட்டு அருகாமையில் உள்ள மனிதரிடத்திலே மீண்டுமாக சாராயம் வாங்கி குடித்தார். இரவு படுத்தார். அன்றைய நாள் அவர் படுத்த அடுத்த நாள், அதாவது சரியாக இரவு 12 மணிக்கு மேலாக அவருக்கு பிறந்த நாள். வீட்டிலே இருந்த அந்த பிள்ளைகள் தகப்பனுக்கு சர்ப்ரைஸாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நைட்டு 12 மணிக்கு எழுப்ப வேண்டும், எழுப்பி இந்த கிஃப்டை தன்னுடைய தகப்பனிடத்திலே கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் எழுப்பினார்கள். அவர் எழும்பவில்லை. 10:30 மணிக்கு படித்த மனிதர் 11:30 மணிக்கு அவருடைய உயிர் பிரிந்து விட்டது. உடனடியாக அருகாமையில் உள்ள ஒர்க்ஷாப்பில் உள்ள இன்னொரு மனிதனுக்கு அடித்து வேகமாக வந்து அவரை அழைத்து ஏவிஎம் மருத்துவமனையிலே சேர்த்து பரிசோதித்த பொழுது அவர் இறந்து அரை மணி நேரம் ஆகிவிட்டது என்று சொல்லிவிட்டார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி, எவ்வளவு அதிகமான செல்வாக்குகள் இருந்தாலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய உயிர் எப்பொழுது செல்கிறது என்பது யாருக்கும் தெரியாத ஒன்றாக காணப்படுகிறது. இந்த நாட்கள் நமக்கு தவணையின் காரணமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இந்த நாட்களை நமக்கு கொடுத்திருக்கிறார், கிருபையாக கொடுத்திருக்கிறார். நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, என்னுடைய பாவங்கள், என்னுடைய அக்கிரமங்கள் யாவற்றையும் நீ சிலுவையிலே சுமந்து தீர்த்த ஒரு தெய்வ மனிதர். ஆகவே என்னுடைய பாவங்களை நான் அறிக்கையிடுகிறேன், அவற்றிலிருந்து நீ விடுதலை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் நமக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தருவாராக. எல்லா துதிக்கான மகிமை அவருக்கே உண்டாகட்டும்.